ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து மிக முக்கியமான வீடியோ பதிவு, ஓகேங்களா? என்ன வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லோரும் புத்தா பப்ளிகேஷன்லேருந்து நம்ம இந்த பிளாக் கலர் புக்கு வாங்கியிருப்போம்ல, அந்த புக்கோட Update edition தான். ஆல்ரெடி இந்த புக்கு வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான வீடியோ. அதாவது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, ஓகேவா? என்ன பண்ணணும், என்ன பொசிஷன் இருக்குங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும், புரிஞ்சுதுங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம இந்த புக்கு வாங்குறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா? இப்போ நம்மக்கிட்ட பிளாக் கலர் புக்கு எல்லாத்துட்டும் இருக்கும், புரியுதுங்களா? நமக்கு கிட்டத்தட்ட இந்த புக்கில் அந்த ஓரெழுத்து ஒரு மொழி, அப்புறம் மயங்கல் சொற்கள், கூறினல் வேறுபாடு, அயற்சொல், புணர்ச்சி விதி, வல்ல வல்லினம் இது, ஒருமைப்பன்மை, அப்புறம் தமிழ் மரபு, பிழை திருத்தம், கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ வந்து கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு முப்பது பக்கத்தில் கவர் பண்ணியிருப்பாங்க. முப்பது முப்பது டாபிக் வந்து அவங்க இதை கவர் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ் வந்து எல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. அப்போ அடுத்த பேஜ்லலாம் நமக்கு குரூப் ஃபோரில் எங் எங்கெங்கே அவுட் சோர்ஸ் போனாங்க அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக போட்டு கொடுத்துட்டாங்க, புரிஞ்சுதுங்களா? இப்போது ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நமக்கு கிட்டத்தட்ட இதில் ஆறுநூறுக்கு மேலே பே பேஜஸ் இருக்குது. இதில் மொத்தமாக ஆறுநூறுக்கு மேலே இருக்குது. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பேஜை அப்டேட் பண்ணியிருக்காங்க, புரிஞ்சுதுங்களா? இரநூறு பேஜை இவங்க வந்து அப்டேட் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து நேற்று கால் பண்ணி கேட்டேன், ஏன்னா ஆல்ரெடி இப்போ வாங்கலுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வீடியோ போடுவாங்க, எத்தனை பேர் கேட்குறாங்கிறத பார்த்துட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் எதுவும் பண்ணி தருவோம்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு தெரியல. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், புரிஞ்சுதுங்களா? நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒருவேளை நான் சொல்கிறது ஒரு வேளை பொய்யா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ எண்டில் அவங்கக்கிட்ட நான் பேசியிருப்பேன் தெரியுமா, அந்த ஆடியோவை நான் மெர்ஜ் பண்ணுறேன். அந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு நீங்கள் எல்லோரும் போய் அவங்களுக்கு கால் பண்ணாலும் சரி, மெசேஜ் பண்ணாலும் சரி, கால் பண்ணி கேளுங்க, ஓகேவா? அந்த ஆடியோவை நான் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
Buddha publication.
Hello
சொல்லுங்கள் சார்.
மேடம், புத்தா பப்ளிகேஷனுங்களா?
ஆமாங்க சார், சொல்லுங்கள் சார்.
மேடம், நாங்கள் ஆல்ரெடி அந்த பிளாக் கலர் புக்கு பை பண்ணிட்டோங்க மேடம்.
அப்படிங்களா சார்? புக்கு இருக்கு, புக்கு வந்துருச்சுங்க சார்.
ஆமாங்க.
புக்கு பேக் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்துடுங்க சார். ஆர்ட்ரு பண்ணிட்டீங்க?
இல்லைங்க மேடம், நான் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி புக்கு என் கையில் இருக்குது.
ஆ வந்துடுச்சிங்களா சார்?
ஆமாம், நீங்கள் ஆல் நீங்கள் first first என்னங்க மேடம்?
pink colour book வாங்கியிருக்கீங்க.
பிங்க் கலர் இல்லைங்க madam, Black colour book.
pink colour. ம் ஓ, ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டீங்களா சார்? ஆமாங்க சார், ஒரு ஆயிரம் பீஸ் வந்துச்சு.
ஆ, ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட்டு அப்போவே வாங்கிட்டேங்க மேடம்.
ஆமாங்க சார். இதில் இப்போ வந்திருக்கு வந்து அப்டேட்டில் வந்திருக்குங்க சார்.
அவங்க அதுக்கு எதுவும் எதுவும் பண்ண பண்ணுறாங்களா? ஆல்ரெடி வாங்கினதுக்கு எதுவும் பண்ணி கொடுக்குறாங்களா?
சார் அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். ஆமாங்க சார், இப்போ எக்ஸ்ட்ரா பண்ண பேஜுக்கு வந்து அவங்க எத்தனை பேர் கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அவ்வளோ பேருக்கும் ஒன்றாவே பண்ணுவாங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
சரி, ஓகேங்க மேடம்.
ஆ உங்களுக்கு வீடியோ போடுவாங்க சார் அதுக்கு.
ஆ, ஓகேங்க மேடம்.
ஆ ஓகே, thanks sir.
ம், ஓகேங்க மேடம்.
ஓகேங்க சார்.
இப்போ வந்து எல்லோரும் அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க, ஓகேவா? அந்த ஆடியோ கேட்டவங்க எல்லாருமே மஸ்ட்டு சொல்கிறேன், எல்லோரும் போய் அவங்களுக்கு மெசேஜோ காலோ கால் பண்ணுங்கள். கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த புக்கு ஏழ்நூறுக்கு மேலே போயிடுச்சு. நான் ஒரு நானூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருப்போம். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் எதுவும் பண்ணி தரணும். ஏன்னா நம்ம அவங்க புக்கு விட்ட ஃபஸ்ட்டு நம்மளாம் புக்கு வாங்கியிருக்கோம். ஸோ அவங்க நமக்கு எதுவும் பண்ணி தரணும். ஸோ நான் நேற்று ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்டேன். அந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஓகேவா? உடனே டிலே பண்ணாமல் உடனே ஃபோன் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.